இப்போ Hamilton beach Kettle தான் பார்த்துட்ருக்கீங்க. இதோட ப்ரைஸ் எயிட்டி டாலர்ஸ் கிட்ட ஆகிடுது இந்த டேக்ஸ்லாம் சேர்த்து. வால்மார்ட்டில் வாங்கினது. One point seven litre water கிட்ட வைக்கலாம். ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கெட்டில் தான். ஸோ இதில் ஆறு செட்டிங் கிட்ட வந்துடுது. இப்போ பிளாக் காஃபி வைக்கிறதா இருக்கட்டும், ஒயிட் டீயாக இருக்கட்டும், க்ரீன் டீ, அப்புறம் ஊலாங் சொல்லிட்டு அது வந்து டார்க் கலர் சைனீஸ் டீ தான். ஸோ அந்த மாதிரியான விஷயங்களுக்கு, அது மட்டும் இல்லாமல் ஃப்ரெஞ்ச் ப்ரெஸ் சொல்லிட்டு அந்த காஃபி வைக்கிறதா இருந்தாலும் சரி. ஸோ இது மாதிரியான விஷயத்துக்கு இதில் ஆறு செட்டிங் வந்துடுது. எல்இடி லைட் வருது. இப்போ நாங்கள் முன்னாடி யூஸ் பண்ணதில் அதெல்லாம் வராது, எல்இடி லைட் வராது. இதில் வந்து பார்த்துட்ருக்கீங்க, நான் சொன்ன ஆறு செட்டிங்ஸ் பார்த்துட்ருக்கீங்க.
ம்.
Delicate, green and white, oolong, French press, black and கீழே பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஸ்டாப் சொல்லிட்டு, அதுக்கும் கீழேயும் பார்க்குறீங்க கீப் வார்ம் சொல்லிட்டு தேர்ட்டி மினிட்ஸ்க்கு நமக்கு வார்மாக வச்சுருக்கோம்.
ம். ம்.
இப்போ நீங்கள் எக்ஸாம்பிள் நம்ம வாட்டர் பாயில் ஆகுது இல்லையா, ஒரு அப்புறம் ஆறிடக்கூடாதுன்றதுக்காக சில சமயம் திருப்பி திருப்பி வந்துட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கணும், ஆறிடும். அதுக்காக அந்த செட்டிங் கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு இதில் கேட்லாக் வந்துடுது. இப்போ அந்த எவ்வளோ நேரம் என்னென்ன டீ எவ்வளோ நேரம் செட்டிங்ஸ் நம்மளுக்கு தெரியறதுக்காக முடிஞ்சோடனே பீப் சவுண்ட் அடிக்கும்.